அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடியது. அதாவது உங்களுடைய விருப்பத்தையும் ஆசையையும் நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு பதிவுன்னு கூட சொல்லலாங்க. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மேஜிக் வார்த்தை. இதை யாரெல்லாம் நம்பிக்கையோட முழு மனதோட சொல்கிறாங்களோ கண்டிப்பாக அவங்களுடைய விருப்பத்தை இது நிறைவேற்றியே தீருங்க. லட்சக்கணக்கான பேர் கிடையாது, கோடிக்கணக்கான பேருடைய வாழ்க்கையில் அற்புதத்தை நிகழ்த்திய அற்புதமான ஒரு வார்த்தை. எதை கேட்டாலும், அதாவது நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றியே தரக்கூடிய ஒரு தேவதைக்குரிய ஒரு அற்புதமான மேஜிக் வார்த்தையை தான் பார்க்க போகிறோம். தேவதைகள் ஏஞ்சல் அப்படின்னாலே நம்மளுடைய எண்ணத்தை நிறைவேற்றி தரக்கூடியவங்க. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுக்க அவங்களுடைய ஆற்றல் அதிகமாக இருக்கும். நம்ம என்ன அலைகளை கேட்டு அவங்களுடைய பேரை நம்ம சொல்லும்போது நிச்சயமாக நம்மளுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தருவாங்க. நித்திகா தேவதை பார்த்திங்கன்னா பணத்திற்கான தேவதை. அதே போல் இந்த தேவதை பார்த்திங்கன்னா நம் எண்ணங்களை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான தேவதை. ஒரு நாள் மட்டும் இவங்களை நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் அழைத்தால் போதும். மிகவும் எளிமையானது தான், அனைவராலையும் செய்யக்கூடியது தான். அதாவது ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் தாராளமாக இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். இதை செய்த உடனே சில பேருக்கு, அதாவது 1 மணி நேரத்தில் 2 மணி நேரத்தில் அவங்களுடைய விருப்பம் நிறைவேறி இருக்குது. கொஞ்சம் பெரிய வேண்டுதலாக இருந்தால் அதுவுமே நிறைவேறி இருக்குது. நம்பிக்கை தான். இவங்க மேலே நீங்கள் முழுக்க முழுக்க நம்பிக்கை வைக்கணும். இந்த வீடியோ பார்த்துட்டு இதெல்லாம் நடக்காது, கிடைக்காது அப்படின்னு நீங்கள் கமெண்ட் போட்டிங்கன்னா நீங்கள் போட்டுகிட்டே இருக்க வேண்டியதான். ஆனால் யார் நம்பிக்கையோடு செய்கிறாங்களோ நிச்சயமாக அவங்க வெறும் கையால் போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு பலனை தரக்கூடியது. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த மெத்தடை பார்த்தீங்கன்னா நீங்கள் என்றைக்கு வேண்டுமென்றாலும் முதல்ல முதல்ல நீங்கள் ஆரம்பிக்கலாம். இதை செய்யக்கூடிய நேரம் எப்பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 11 மணிலேருந்து 11 நிமிஷத்துக்குள்ளே இதை நீங்கள் செய்யணும். சப்போஸ் காலையில் செய்ய முடியாதவங்க இரவு நேரத்தில் வரக்கூடிய 11 மணிலேருந்து 11 நிமிஷம், இது ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு நேரம்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் எந்த ஒரு செயலை நீங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு பல மடங்கான வெற்றியையும் நல்ல ஒரு பலனையும் கொடுக்கக்கூடியது. பகலில் செய்ய முடியலனா கண்டிப்பாக நைட்டில் தாராளமாக செய்யலாம். பகலோட நைட்டில் செய்கிறது தான் கூடுதல் பலனை கொடுக்கக்கூடியது. அதனால் இதை என்றைக்கு வேண்டுமென்றாலும் செய்யலாம். 11 மணிலேருந்து 11 நிமிஷத்துக்குள்ளே இதை நீங்கள் செஞ்சு முடிச்சிடுங்க. எப்பொழுதும் சொல்கிற மாதிரி தான் எந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணாலுமே ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல அமர்ந்து கொண்டு தான் எதுவாக இருந்தாலும், எந்த ஒரு மெடிடேஷனாக இருந்தாலும் சரி, மந்திர ஜபமாக இருந்தாலும் சரி, அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல இருந்து நீங்கள் செஞ்சால் தான் அது உங்களுக்கு உடனடியான பலனை கொடுக்கும். 100% பலனை உங்களுக்கு கொடுக்கும். ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்துக்கோங்க.
அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதை செய்யறதுக்கு தேவைப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சாவி தேவைப்படும். அதாவது பழைய பூட்டுலலாம் இருக்கும் பாருங்கள், யூஸே ஆகாமல் இருக்கும் பாருங்கள், அந்த ஒரு சாவி கிடைச்சாலும் பரவாயில்ல, எந்த ஒரு சாவியாக இருந்தாலும் சரி ஒரு சாவி எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன வேண்டுமோ ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். அது நிறைவேறினதுக்கப்புறம் அடுத்தடுத்த விஷயத்துக்கு இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல உங்களுக்கு என்ன வேண்டுமோ, எக்ஸாமில் வந்து நீங்கள் பாஸ் ஆகணும், இல்லை இன்டர்வியூவில் செலக்ட் ஆகணும், நல்ல வேலை கிடைக்கணும், திருமணம் ஆகணும், நினைத்தவரையே மனம் முடிக்கணும், இல்லை ஒரு அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது, அந்த பணம் உங்களுக்கு வேண்டும் போல் எதுவாக இருந்தாலும் ஒரே ஒரு வேண்டுதல், ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் பிளாக் கலர் பெண்ணை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. மற்ற எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, blue colour, green, red colour pen, marker, sketch பண்ணி எதுவாக இருந்தாலும் சரி, அதில் வந்து உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நடந்து முடிஞ்சது போல் நீங்கள் எழுதிக்கோங்க. அதாவது ஒரு பெட்டிஷன் மாதிரி நீங்கள் எழுத போகிறீங்க, உங்களுடைய கோரிக்கையை நீங்கள் சொல்ல போகிறீங்க அந்த தேவதையிடம். அதனால் உங்களுக்கு என்ன வேண்டுமோ, எனக்கு நல்ல முறையில் எனக்கு ஒரு 30,000 சம்பளத்தில் வேலை கிடைத்து விட்டது, நான் எதிர்பார்த்த மாதிரியே எனக்கு நல்ல காலேஜில் சீட்டு கிடைத்து விட்டது, நான் எதிர்பார்த்த பணம் 10,000 ரூபாய் எனக்கு கிடைத்து விட்டது அப்படின்னு மட்டும் நீங்கள் எழுதுனா போதும். இப்படி எழுதி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் கையில் நீங்கள் சாவி வச்சுருக்கீங்க பாருங்கள், அந்த சாவியை கையில் எடுத்துக்கிட்டு நீங்கள் எழுதின பேப்பரை அந்த சாவியில் வந்து நீங்கள் சுருட்டணும். அதை எழுதின பேப்பரை அந்த சாவி வெளியில் தெரியாத அளவுக்கு அந்த பேப்பரால் நீங்கள் சுற்றணும். இப்படி சுற்றும் போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தேவதையுடைய மந்திரத்தை தான் இப்போ நீங்கள் சொல்ல போகிறீங்க. அதாவது அதை சுருட்டி கொண்டே உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மனசில் நினச்சிட்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். அனானா ஹெக்கெட்டேர், அனானா ஹெக்கெட்டேர், அனானா ஹெக்கெட்டேர், அனானா ஹெக்கெட்டேர், ஹனானா ஹெக்கெட்டேர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை அந்த சாவி வெளியில் தெரியாத அளவுக்கு நீங்கள் சுற்றிடுங்க. இந்த பேப்பரை அந்த சாவியில் சுற்றும் போதும் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதே போல் சுற்றி முடித்ததுக்கப்புறம் உங்களுடைய இரண்டு உள்ளங்கையிலுமே அந்த சாவியில் நீங்கள் சுற்றின பேப்பர், நீங்கள் எழுதி வச்ச பேப்பரை அந்த சாவியில் சுற்றிட்டீங்க பாருங்கள், அதை உங்கள் இரண்டு கையிலுமே வச்சுட்டு உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தந்த, அதாவது உங்களுடைய விருப்பத்தை 3 முறை சொல்லிவிடுங்க. நடந்து முடிஞ்சது மாதிரி சொல்லிவிட்டு ஒரு நிமிஷம் இல்லைன்னா ஒரு 5 நிமிஷம் இந்த ஒரு மந்திரத்தை ரிப்பீட்டடாக சொல்லுங்கள். கையில் வச்சுட்டு அனானா ஹெக்கேட்டேர், அனானா ஹெக்கேட்டேர், அனானா ஹெக்கேட்டேர் அப்படின்னு நீங்கள் சொல்லிவிடுங்க. சொல்லி முடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, இது சொல்ல மறந்துட்ட முன்னாடியே ஒரு சின்னதாக ஒரு ஹனி பாட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு 10-20 ரூபா இல்லை ஒரு 50 ரூபாக்குள்ளே இருக்கும். அது போல் இருக்கக்கூடிய ஒரு ஹனி பாட்டிலை வாங்கி வச்சுக்கோங்க. அந்த ஹனி பாட்டிலை வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இதையுமே உங்களுக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. அந்த சாவியில் அந்த பேப்பரை சுற்றும் போது உங்களுடைய வேண்டுதலை சொல்லிட்டீங்க, அந்த மந்திரத்தை சொல்லிட்டீங்க. கையில் வச்சு ஒரு நிமிஷம் அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த ஹனி பாட்டில் இருக்குது பாருங்கள், அந்த பாட்டிலை திறந்து நீங்கள் சாவியில் பேப்பரை சுற்றி உங்களுடைய வேண்டுதலை எழுதி வச்சுருக்கீங்க பாருங்கள், அதை அப்படியே அந்த பாட்டிலுக்குள்ளே டிப் பண்ணிவிடுங்க. அந்த தேனுக்குள்ளே அதை வந்து உள்ளே வச்சிடுங்க. வச்சுட்டு திருப்பி மூடியை மூடிடுங்க. மூடின பிறகு அந்த பாட்டிலை நல்லா டைட்டாக மூடினதுக்கப்புறம் அந்த பாட்டிலை உங்களுடைய கையில் வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதையும் 3 முறை சொல்லிட்டு இந்த ஒரு மந்திரத்தை திருப்பியும் ஒரு நிமிஷம் சொல்லுங்கள். அனனா ஹெக்கேட்டேர், அனனா ஹெக்கேட்டேர், அனனா ஹெக்கேட்டேர் அப்படின்னு அந்த பாட்டிலை கையில் வச்சுட்டு சொல்லி முடித்ததுக்கப்புறம் உங்களால் உங்கள் வீட்டுக்கு வெளியில் போக முடிஞ்சதுன்னா, அதாவது இரவு நேரத்தில் 4 ரோடு பிரியுது பாருங்கள், அங்கே ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் ரோட்டில் வச்சுட்டு வந்துடுங்க. சப்போஸ் நைட்டு உங்களால் போக முடியல அப்படின்னா மறுநாள் இதை என்றைக்கு செய்கிறீங்களோ அன்னைக்கு மறுநாள் வந்து இந்த பாட்டிலை ஏதாவது ஒரு இடத்துல காலையில் வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது இந்த பாட்டிலை எடுத்துகிட்டு போய் 4 ரோடு பிரிகிற இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் வச்சுட்டு வந்துடுங்க. இப்படி வச்சுட்டு வரும்போது பின்னாடி திரும்பி பார்க்கக்கூடாது, யாரிடமும் பேசக்கூடாது. வச்சுட்டு நீங்கள் பட்டு நேராக வீட்டுக்கு வர வேண்டியது தான். இப்படி வரும் வழியில் ஏதாவது நாய்கள் உங்கள் கண்ணில் தென்பட்டதுன்னா, அதுவும் பர்டிகுலராக கருப்பு நாய்கள் தென்பட்டதுன்னா நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இந்த தேவதையுடைய வாகனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு நாய்கள். எந்த கலரில் பார்த்தாலும் உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும். ஏதாவது ஒரு இடத்துல சாவியை நீங்கள் கண்ணில் பார்த்தாலும் சரி, இவங்க வந்து உங்களுடைய கோரிக்கையை ஏற்றதாக ஐதீகம். அதனால் கண்டிப்பாக இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க இந்த தேவதையை நீங்கள் நம்பி இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதே போல் தேன் பாட்டில் ஏன் வைக்கிறோன்னா அவங்களுக்கு ஆஃபர் பண்ணுற மாதிரி நம்ம தேன் பாட்டில் அவங்களுக்கு கொடுக்குறோம். ஒரு நைவேத்தியம் பண்ணுவோம்ல, அது போல் நம்ம வைக்கிறோம். ஒரே ஒரு முறை மட்டும் செஞ்சால் போதும், உங்களுடைய கோரிக்கை நிறைவேற வரைக்கும் ஒரு நிமிஷம் மட்டும் இந்த டெய்லியுமே இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள். மிக விரைவில் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். நல்லதே நடக்கும். நன்றி.